யார் என் ஜனம் அப்படிங்கிற கேள்வி உண்டாகிறது இந்த வார்த்தையை படிக்கும்போது. என் வசனத்திலே நிலை கொண்டிருக்கிறவன் எனக்கு பிள்ளை, எனக்கு ஜனம். என் வசனத்தை கேட்கிறவன் எனக்கு ஜனம். என் வசனத்தை கேட்டு தியானிக்கிறவன் எனக்கு ஜனம். எஸ்ராவை போல வேதத்தை ஆராய்ச்சி செய்கிறவருக்கு இருதயத்தை பக்குவப்படுத்தி வைத்திருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் என்னுடைய ஜனம். ஏனோக்கு எப்போதும் வேத வசனத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அவன் என்னுடைய ஜனம். மோசே என்னுடைய வார்த்தையை கேட்டு தேவனுடைய வீட்டில் அவன் என்றும் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான். அவன் என்னுடைய ஜனம். வேத வசனத்தை எப்போதும் தன் இருதயத்திலிருந்து எடுத்து போடாமல் தன் குடும்பம், தன் பிள்ளைகள், தன் சொத்து பத்துக்கள், தன் உடைமைகள் எல்லாவற்றையும் அழிந்து போன பிற்பாடும் என்னை கொன்று போட்டாலும் கர்த்தர் மீது எப்படி இருப்பேன்? பற்றுதலாய் இருப்பேன். அவன் என்னுடைய ஜனம். பாவம் செஞ்சாலும் பரவாயில்லை, மறுபடியும் நான் பரிசுத்தவனா மாறணும், ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்திருக்கிற ஆவியை என்னை விட்டு எடுத்து விடாமல் இரும் என்று சொல்லி தேவனிடத்தில் முறையிட்டு ஜெபித்தானே தாவீது. தாவீது என்னுடைய ஜனமாய் இருக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வயசாயிருச்சு, இனிமே பிள்ளை பிறக்காது. ஆண்டவர் அவர் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு. அந்த வாக்குத்தத்தத்தில் கடைசி வரைக்கும் உண்மையாய் நிலை கொண்டிருந்தானே அந்த ஆபிரகாம் எனக்கு ஜனமாயிருக்கிறார். அவனுக்கு பிற்பாடு பிறந்த ஈசாக்கு எனக்கு ஜனமாயிருக்கிறார். அவனுக்கு பிற்பாடு பிறந்து வந்த இரண்டு குமாரர்களிலே ஒருவன் துரோகியாய் ஏமாற்றுகிறவனாய் திருடனாயிருந்தான். அவன் பிற்பாடு மாற்றப்பட்டான், மனம் திரும்பினான், போராடி ஆண்டவரிடத்தில் மேற்கொண்டான். என்ன செஞ்சான்? ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அவன் என்னுடைய ஜனமாயிருக்கிறான். அவனுக்கு பிறந்த 12 புத்திரர்கள் எனக்கு ஜனமாய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். இஸ்ரவேலே கேள், இஸ்ரவேலே செவிகொடு. இஸ்ரவேல் யார்? தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஜனமாகிய நம்மளையும் ஆண்டவர் தான் சொல்லுகின்றார். விசுவாசத்தின் நிமித்தம் நாம் ஆபிரகாமுக்கு சந்ததிகளாய் இருக்கின்றோம். ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாய் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இனிமே உலகத்தின் வழியாக, உலகத்தினுடைய காரியங்களுக்காக, உலக காரியங்களையே எப்போதும் தியானித்துக் கொண்டிருக்கிறவர்களாக நாம் இல்லாமல் சத்திய வேதம் ஆண்டவரால் ரத்தம் சிந்தி சம்பாதித்து கொடுக்கப்பட்டு அநேக மிஷனரிகள் அவர்கள் மரித்து இன்றைக்கு நம் கையிலே தூக்கி நாம் இதை வாசித்து ஜெபித்து பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற இந்த வார்த்தையை நாம் நினைவு கூற வேண்டும். இதற்கு பின்னாடி அநேக பேர் ரத்தம் சிந்திருக்கின்றார்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனாலதான் ஒரு ரட்சிக்கப்பட்டவன், ஆண்டவருக்காய் உண்மையாய் நின்றவன், அழைக்கப்பட்டவன், விசுவாசத்திலே நிலை கொண்டவன், அவன் மரிக்கும் பொழுது அவன் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தான் என்று சொல்லுகிறான். அநேக மிஷனரிகள் அவர்கள் ஆண்டவருக்காக மரித்ததினாலே இன்றைக்கு இந்த வேதம் நம் கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப இந்த வார்த்தைக்கு யார் முக்கியத்துவம் கொடுக்கிறாங்களோ அவங்க தான் ஆண்டவருக்கு ஜனமாய் இருக்கிறார்கள். இந்த வார்த்தையை யார் செவியினாலே திறக்கப்பட்டு கேட்கிறார்களோ அவர்கள் ஆண்டவருக்கு ஜனமாய் இருக்கிறார்கள். எவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கவனமாய் கேட்டு தன் இருதயத்திலே நிறுத்துகிறார்களோ அவர்கள் ஆண்டவருக்கு ஜனமாய் இருக்கிறார்கள். இருதயத்தில் நிறுத்தப்பட்ட வார்த்தையை யார் உண்மையாய் ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவருக்கு ஜனமாய் இருக்கிறார்கள். இருதயத்தில் நிறுத்தின, இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்த வார்த்தைகளை பிறனுக்கு யார் சாட்சியுள்ள வாழ்க்கையினாலே அறிவிக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவருக்கு ஜனமாய் இருக்கிறார்கள். அவர்கள் தான் வெட்கப்பட்டு போகவே மாட்டார்கள். அல்லேலூயா.